போன வீடியோல விசுவாசம்தான் பேஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்போ எது விசுவாசம்னு பார்க்க போறோம். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, விசுவாசமானது நம்பப்படுகிறவர்களின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமா இருக்கிறது. காணப்படாதவைகளை குறித்த ஒரு நிச்சயம், பார்க்காததை நம்பணுங்க, அதுதாங்க விசுவாசம். நிறைய நேரத்தில் நம்ம இப்போ என்ன சூழ்நிலை பார்க்குறோமோ, இப்போ இருக்கிற வியாதி, இப்போ இருக்கிற கடன், இப்போ இருக்கிற போராட்டம், இப்போ இருக்கிற பிரச்சனை, இதை நம்பியே இதை பார்த்தே என் வாழ்க்கை இப்படியே தான் இருக்கும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நீங்கள் ஒன்று நம்பணும், இதே போல உங்கள் வாழ்க்கை இருக்காது. நிச்சயமாக கர்த்தர் உங்களை உயர்த்துவார், நிச்சயமாக கர்த்தர் உங்களை பெருக செய்வார். இதை விட நீங்கள் 1000 மடங்கு ஆசீர்வாதமாக இருப்பீங்க. நீங்கள் அதை நம்புங்க. பாருங்க, ஆபிரகாமை கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். ஆபிரகாமுக்கு, நீ நிச்சயமா ஆசீர்வதிக்கப்படுவ, உனக்கு ஒரு சுதந்திரவாளி நான் தருவேன், நீ ரொம்ப ஆசீர்வாதமா இருப்பேன்னு சொல்லும் பொழுது அவனால நம்பக்கூடிய சுச்சுவேஷனே இல்லை. ஆனா அவர் நம்புறாரு. பாருங்க, 100 வயசு, அவங்க ஒய்ஃபுக்கு கர்ப்பம் செத்து போயிருச்சு. ஆனா அதை நம்புறாரு. ஆண்டவர் சொன்ன வார்த்தையை ஆபிரகாம் விசுவாசித்தார். அது நீதியா எண்ணப்பட்டது. அவன் திரளான ஜாதிகளுக்கு தகப்பனா மாறுறார். நீங்களும் நானும் கூட ஆபிரகாமின் சந்ததின்னு சொல்லப்படுறோம். அப்போ நீங்க நம்பணும். சூழ்நிலை எதிராக இருக்கலாம், பிரச்சனையா இருக்கலாம், போராட்டமா இருக்கலாம். ஆனா உங்க வாழ்க்கையில கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வார். வேத வசனம் சொல்கிறது, அன்றியும் தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணி வைத்தவைகளை கண் காணல, காது கேட்கல, மனுஷனுடைய இருதயத்துல தோன்றினது கிடையாது. உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்ய போற அதிசயம், அற்புத நன்மை மேன்மையா இருக்கும். அதனால நீங்க அதை நம்புங்க, விசுவாசிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you all.